வணக்கம். அட்சய திருதியை விரதத்தை பரிபூர்வமாக மகாலட்சுமியின் அருளை எல்லாருமே பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அட்சய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த அட்சய திருதியை நன்னாளில்தான் குபேர பகவான் சங்கநிதி பதுமநிதிகளை பெற்றெடுத்ததாக ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரனுக்கும் ரொம்பவே பிடித்தமான இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு நம் வாழ்வில் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்ப்பிறை திருதியை திதியை தான் அட்சய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு சித்திரை மாதம் மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அட்சய திருதியை நாள் மகாலட்சுமிக்கு உரித்தான அந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரனுக்கும் பிடித்தமான இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் சகல செல்வாக்கையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மை. அட்சயம் அப்படின்னாலே தேயாது அப்படின்னு பொருள்படுது, குறையாது, வளர்தல் அப்படின்னு பொருள்படுது. எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி அள்ளி கொடுக்கும் இந்த அட்சய திருதியை நாளன்னைக்கு தானங்கள் மட்டுமல்ல, மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைப்பதன் மூலம் நமக்கு அளப்பரிய செல்வத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மை. அந்த அற்புதமான நாளில் மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான பசும் பால், அதாவது தாயாருக்கு அம்பாளுக்கு அபிஷேகத்துக்காக பசும் பால் நம்ம வாங்கி கோவிலில் கொடுப்பதன் மூலம் நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், செல்வம் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, குபேர பகவான் சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு இரண்டு பேரை அன்றைய நாளில்தான் பெற்றெடுத்தார் அப்படிங்கிறதுனால குபேர பகவானுக்கு ரொம்பவே பிடித்தமான அவல், அந்த அவலை தானம் செய்வது, அதுவும் அட்சய திருதியை அன்னைக்கு தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. குபேரர் கோயிலுக்கு அவல் தானம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு பசும் பால் அபிஷேகத்திற்காக கொடுத்து இந்த ரெண்டு பொருளையும் அட்சய திருதியை நன்னாளில் வாங்கி கொடுத்து சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து நம் வாழ்வில் அளப்பரிய செல்வத்தையும் அளவில்லாத மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த அட்சய திருதியை நாளில் எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் அது குறைவில்லாமல் நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிறது பொருள் கிடையாது. தங்கம் வாங்கினாதான் நமக்கு எப்பொழுதுமே தங்கம் நீடித்து தங்கி இருக்கும் அப்படிங்கிறதும் தவறான கருத்து. அன்றைய தினம் என்ன வாங்கினாலும் அது நமக்கு பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அன்றைய தினம் வாங்கப்படும் எந்த ஒரு பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம வாங்குவது மட்டுமல்லாமல் இல்லாதவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு அந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து தானம் கொடுப்பதன் மூலமும் நமக்கு செல்வம், பணமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நம் வாழ்வில் ரெட்டிப்பாகும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதியை நன்னாளில் முடிந்தவரை தான தர்மம் செய்வது அப்படிங்கிறது நம் வாழ்வில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அட்சய திருதியை அன்னைக்கு குறிப்பாக வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே நல்லது. அன்னதானம் கொடுப்பது கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்ல, அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை தானம் கொடுத்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.